கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆன்லைன் மூலியமாக நீரோட்டம் பார்த்து போர் போட்டு கொடுத்துருந்தோம். அது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது. அதேனால தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 பாயிண்ட் செக் பண்ணி கொடுக்க சொல்லி கேட்டிருந்தாங்க. அந்த 4 பாயிண்ட் செக் பண்ணி என்ன சொன்னால் எது சொன்னாங்கிறது எல்லாமே நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துக்கிட்டிங்கன்னா உடனே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட இந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம், நான் உங்கள் வாட்டர் டிவைனர் திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேங்க. ஆக்சுவலாக அந்த பாயிண்ட் எங்கே பார்த்து கொடுத்துருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் Gopichettipalaiyam வந்து பார்த்தீங்கன்னா Ayalur அப்படிங்கிற ஊர் அமைஞ்சிருக்குங்க. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் மூலியமாக பாயிண்ட் பார்த்து கொடுத்துருந்தோம். அது வந்து பார்த்திங்கன்னா ட்ரில் பண்ணும்போது அவங்களுக்கு நம்ம சொன்னது எல்லாமே கரெக்டாக அடிக்க எனக்கு தண்ணி எல்லாமே ரொம்ப மனசுக்கு திருப்தியாக இருந்துச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் திருப்பி அவங்க பக்கத்து தோட்டத்தில் 2 பாயிண்ட்டு, இவங்களுக்கு 2 பாயிண்ட், மொத்தம் 4 பாயிண்ட் செக் பண்ண சொல்லி தான் நம்மகிட்ட அனுப்பிச்சுட்ருந்தாங்க. அப்படி அந்த பாயிண்ட் எல்லாமே நம்ம செக் பண்ணி பார்த்த வகையில் என்னாச்சு அப்படின்னா, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு இது. இந்த கல் தெரியுது பார்த்திங்கன்னா, அந்த கல் தான் வந்து பார்த்திங்கன்னா சென்டர் பாயிண்ட்டாக அவங்க வந்து செலக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க வேறு ஒரு வாட்டர் டிவைனர். அதை செக் பண்ணி பார்த்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கள்ளக்காட்டுக்குள்ளே இருக்கிற பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்ல தண்ணி கிடைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது பாயிண்ட். இந்த ரெண்டாவது பாயிண்ட்டும் மனசுக்கு திருப்தி இல்லை. ஆனால் அந்த ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மனசுக்கு திருப்தியாக இருக்குது. அதனால் இந்த பாயிண்ட்டை நான் ட்ரில் பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1.75 2 இன்ச்சு தண்ணியை கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணும். நமக்கு ஃபஸ்ட்டு மட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா 3 லேயர் நல்ல லேயராக கிடச்சிருக்கு. சிறு மட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மட்டம், மொத்தம் 4 மட்டம். அந்த சிறு மட்டத்தை நம்ம கணக்கு எடுத்துக்கிறோம். 3 மட்டம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தண்ணி மட்டமாக இருக்கும். செகண்ட் பாயிண்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மொத்தமே 3 மட்டம் தான். அது 3 மட்டத்தில் 2 மட்டம் நல்ல மட்டம், ஒரு மட்டம் வந்து பார்த்திங்கன்னா சிறு மட்டம். அதனால் அது வந்து வீட்டு யூஸ்க்குனா ஓகே, ஆனால் தோட்டத்துக்குன்னா தண்ணி பத்தாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டோம். டோட்டல் டெப்த்து வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 650 to ஒரு 700 அடி நீங்கள் ஃபஸ்ட் பாயிண்ட் ஓட்டினீங்கன்னாவே உங்களுக்கு போதுமான தண்ணி கிடச்சிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கோம். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து மூணாவது பாயிண்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக எங்கள் தோட்டத்துக்கு பக்கத்து தோட்டத்துக்காரர் தான் இந்த பாயிண்ட்டு. இந்த பாயிண்ட்டு செக் பண்ண வகையில் பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் பெருசாக தண்ணி சப்போர்ட் பண்ணாது. கிட்டத்தட்ட ஒரு 1 இன்ச்சு தண்ணியாட்ட தான் சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு சொன்னோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நாலாவது பாயிண்ட்டு. இந்த பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாயிண்ட் ஓரளவுக்கு பரவாயில்ல. கிட்டத்தட்ட ஒரு 1.5 to ஒரு 1.75 வந்து பார்த்திங்கன்னா உறுதியாக தண்ணி வரும் அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தோம். அந்த ஜல்லியெல்லாம் கொட்டி வச்சிருக்குது பார்த்திங்கன்னா அந்த அதுதான் மூணாவது பாயிண்ட். அந்த மூணாவது பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு மட்டம் தான் தண்ணி மட்டம், மீதி 2 மட்டம் வந்து பார்த்திங்கன்னா சிறு மட்டம். அதனால் அது வந்து வீட்டு யூஸுக்குன்னா ஓகே, மற்றபடி தோட்டத்துக்குன்னு அது ஆகாது. ஒரே ஒரு மட்டம் தான் நல்ல மட்டமாக இருக்குது அப்படின்னா. அடுத்து நாலாவது இந்த பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 4 லேயர் கிடச்சிருக்குது. அந்த 4 லேயரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 மட்டம் பரவாயில்ல, ஒரு மட்டம் வந்து சிறு மட்டம். அதனால் இந்த பாயிண்ட் நீங்கள் துணிஞ்சு ஓட்டலாம். கிட்டத்தட்ட இது ஒரு 800 850 ரூபாய்க்கு ஓட்டினீங்கன்னாவே உங்களுக்கு ஒரு 1.5 1.75 தண்ணி கண்டிப்பாக உறுதியாக வரும் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வண்டி அரேஞ்ச் பண்ணி ட்ரில் பண்ணிவிட்டு அடுத்த வீடியோ மேக் பண்ணி நான் உங்களுக்கு வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறேன். சரிங்களா? இதுக்கு முன்னாடி நம்ம இந்த ஊரில் வந்து பாயிண்ட் பார்த்ததை பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை வந்து நீங்கள் விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னாவே வீடியோ இதுக்கு முன்னாடி நம்ம ட்ரில் பண்ணது பாயிண்ட் செக் பண்ணி சொன்னது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன். சரிங்களா? இது போன்ற நீரோட்டம் சம்மந்தமாக போர்வெல் சம்மந்தமாக மேலும் வீடியோ பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆன்லைன் மூலியமாக பாயிண்ட் செக் பண்ணணும் அப்படின்னா, அதாவது வேறு ஒரு வாட்டர் டிவினர் வச்ச பாயிண்ட்டு உங்களுக்கு கொஞ்சம் மனசுக்கு திருப்தியாக இல்லை, அரைகுறை மனசாக இருக்குது, தண்ணி வருமா வராதான்னு சந்தேகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக எங்களை கனெக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை உங்களுக்கு பண்ணுவோம், சரிங்களா? உங்களோட வீட்டு மனையிலையோ இல்லை விவசாய தோட்டத்துலையோ வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்த்து போர் போடணும், இல்லை கிணறு வெட்டணும், சைடு போர் அமைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் உங்களுக்கு பண்ணுவோம், சரிங்களா? இதை தவிர வேறு எதுவும் உங்களுக்கு சந்தேகம் இருக்குனாலும் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.